அது சரிதான். இந்த நேரத்தில் எங்க போலீஸ் வரணும்? ச்சே, என் லைஃப்பில் அப்படி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதாக தான் இருக்குமோ? எனக்கு அதாங்க பயமாக இருக்குது. எந்த சுச்சுவேஷன் அழுதுகிட்டே இருக்கேனே.
ஹலோ, யாருங்க சொன்னது? நான் இருக்கிற வரைக்கும் உங்களை அழ விட மாட்டேன். இனிமே உங்களுக்கு லைஃப் லாங் நான் தானே, நான் எப்படிங்க அழ விடுவேன்? ப்ளீஸ் அஞ்சு, எனக்காக அழாதீங்கங்க.
என் பிள்ளை கழுத்தில் இப்போ தாலியை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு சோனி. ஆமாத்த.
அஞ்சு, திரும்பவும் அழாதீங்கங்க. இனி என்னோட ஒய்ஃபு நீங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் இருக்கேன், சரியா?
ம் சரிங்க. தம்பி எழுந்து கொஞ்சம் சுற்றி வாங்கப்பா.
ஆ சரிங்கம்மா.
என்ன அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆ, கல்யாணமே முடிஞ்சு போச்சு. இனி அம்மான்னு கூப்பிடாம என்ன முறை வேணுமோ அது மாதிரி கூப்பிட வேண்டியதானங்க.
ஓ, என்ன கூப்பிடுவாங்க? ஆ, அத்தையா மாமியாரா? சரி சரி சரிங்க, இனி அத்தைன்னு கூப்பிட்றேன்.
ஆ சரிங்க. சரவணன்.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
என்ன அத்தையை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
அஞ்சுவும் இப்போ தான் சொன்னாங்க, என்ன அம்மாவை போயிட்டு அம்மான்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு. அதான் சொல்லிட்டு இருக்கேன். அத்தைன்னு தானே கூப்பிடுவாங்க?
ஆமா சரவணன்.
சரி, இனி நான் அத்தனே கூப்பிட்றேன்.
நீ அம்மான்னு கூப்பிடுப்பா, அத்தைன்னு கூப்பிடு, உனக்கு என்ன தோணுதோ அதுபடி கூப்பிடுப்பா. ஏன்னா உனக்கு அம்மா இல்லை தானே, என்னை அம்மா மாதிரி நினச்சிக்கோ.
நானும் கண்டிப்பாக அதை நினச்சி தான் உங்களை அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பித்தேன். அஞ்சு இப்போ சொல்லவும் தான் நான் அத்தைன்னு மாற்றினேன். ஆனால் எனக்கு அம்மான்னு கூப்பிட தான் பிடிச்சிருக்கு. அம்மான்னு கூப்பிட யாருமே இல்லைல்ல. உங்களை பார்த்தா எங்கள் அம்மா மாதிரி இருக்குது. அதனால தான் உங்களை அம்மான்னு கூப்பிட ஆரம்பித்தேன்.
ஆ சரிங்க, உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் கூப்பிடுங்க. நீங்கள் மனசில் அப்படி நினச்சது எனக்கு தெரியாதுங்க, அம்மா இல்லாமல் அம்மான்னு கூப்பிட்டேன்னு. சாரி.
இதுக்கெல்லாம் ஏன் அஞ்சு சாரி சொல்லிட்டு இருக்கீங்க? நான் அப்படி நினச்சது உங்களுக்கு தெரியுமா என்ன? உங்களுக்கு தெரியாதுல்ல எப்படி இருந்தாலும். அப்புறம் போயிட்டு இதுக்கு போய் சாரி கேட்குறீங்க. சரி எழுந்துருங்க. மா, முடிச்சுட்டு ஸ்டேஷனுக்கு போகலாமா?
ஏன்ப்பா கல்யாணம் முடிச்ச கையோட ஸ்டேஷனுக்கு போகணுங்கிற?
ஆமாம்மா, அங்கே போயிட்டு சாரு அருண் எல்லாம் இருப்பாங்க, பெரிய மாமா எல்லாம். அவங்க கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும்ல.
அதுக்காகவா? அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம்ப்பா. இந்த கல்யாணம் முடிச்ச கையோட அங்கெல்லாம் போக வேணாம். என்ன நினைப்பாங்க, வேணாம்ப்பா, நல்லா இருக்கணும் நீங்கள்.
அப்படி இல்லைம்மா, எவ்வளவோ காதல் கல்யாணம் ஜெயிலில் தான் முடியுது. ஸ்டேஷனில் தான் முடிச்சு வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் நல்லா இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா கல்யாணம் முடிச்ச கையோடு அவங்கக்கிட்ட ஆசீர்வாங்க அதை வாங்காமல் எப்படி? அதனால தாம்மா நான் சொல்கிறேன்.
சரிப்பா, உன் விருப்பம், உன் விருப்பப்படியே நீ இப்போ பண்ணு.
சரிங்க அஞ்சு, இனி ஹாப்பி தானே உங்களுக்கு?
ஆ ஹாப்பி தாங்க, ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சைடு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, ஒரு சைடு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவன் திரும்ப பிரச்சனை பண்ணுவானோ என்னமோன்னு.
அவன் தான் டாக்குமெண்ட்டை சைன் பண்ணி கொடுத்துட்டானே, திரும்ப திரும்ப ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்கள் முதல்ல எழுந்துறீங்க, அப்போ தான் சரி வரும். திரும்பி மறுபடி மறுபடியும் யோசிச்சு யோசிச்சு குழப்பிட்டே இருக்கீங்க. எழுந்துறீங்க.
ஆ சரிங்க.
தயவு செஞ்சு அழுமூஞ்சியோட இருக்காது. நானும் பார்த்துட்டு இருக்கேன், அழுதுகிட்டே தான் இருக்கேன். சரவணனுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாரு. என்னடா அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்காளே, கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை போல அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் இப்படி இப்படி அழுதுட்டே இருக்காஞ்சு? அழாத.
எப்படி டீ அழாமல் இருக்க முடியும்? எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணமாக இருந்தால் கூட ஹாப்பியாக இருப்பேன்டி. ஆனால் இது எப்படி தான் இருந்தாலும் செகண்ட் மேரேஜ் தானே. அதனால தான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் இப்படிலாம் கிராண்டாக நடந்திருந்தா ஹாப்பியாக இருந்திருப்பேன். விக்கியை பார்க்குறதுக்கு முன்னாடி சரவணனை பார்த்துருக்க கூடாதா? எங்கப்பா விக்கி பார்த்த மாப்பிள்ளைய விட சரவணன் பார்த்த மாப்பிள்ளை மாதிரி இருந்திருக்க கூடாதா? ஏன் சரவணனே இருந்திருக்க கூடாதா? இன்னும் நான் ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஆனால் தேவையில்லாமல் அந்த விக்கி என் வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையே நாசமாக போச்சேடி. அதை நினச்சி நினச்சி அழாமல் எப்படி சோனி இருப்ப?
பாருங்க சோனி, இப்படியும் அழுதுகிட்டே இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது போல திரும்பி திரும்பி அந்த விக்கியை பற்றி யோசிச்சுட்டே ஏன் இருக்காங்க? பாஸ்ட் லைஃப்பை மறக்க வேண்டியதானே? இனி எப்படி நடக்குது, ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கவே மாட்றாங்க. நான் தான் சொல்லிட்டேன்னா சோனி, எதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். உங்களுக்கு பேக் போனால் நான் இருக்கேன், நீங்கள் ஹாப்பியாக இருங்கன்னு தானே நான் சொல்கிறேன். ஏன் கேட்கவே மாட்டேங்கிறாங்க?
ஆமாடி, இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, இப்போ கூட உனக்கு புரியாதா?
புரியாமல் இல்லை சோனி. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உனக்கு புரியுதா என்ன தெரியல.
இவ இப்போ மட்டும் இல்லைங்க, ஒரு 1 மந்தாவே அழுதுட்டா இருக்கா. அந்த பிரச்சனை வந்து வீட்டுக்கு வந்தா பார்த்தீங்களா, அப்போதுலேருந்து இப்படி கண்ணீர் விட்டுட்டே தான் இருப்பான். போக போக சரியாயிடும், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
சோனி, நான் எதுவும் நினைக்காம தான் சோனி இருக்கேன். ஆமாம்.
இப்படிப்பட்ட சரவணன் மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. திரும்ப திரும்ப நினச்சி ஃபீல் பண்ணினா அப்புறம் கடுப்பாயிரும் பார்த்துக்க. அத்தை சொல்லுங்க அத்தை. அண்ணே, சுற்றி வந்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே இனிமே. அழுகுது அழுகுதுன்னா நீ அழுக போறேன்னு தான் நினைக்கிறேன். காலம் ஃபுல்லாக பார்த்துக்கோ. அதையும் ஆரம்பிச்சிட்டாமா. இவ என்னடா வாயை மூடிட்டு அமைதியாக இருக்காளே நானும் நினச்சேன். ஆரம்பிச்சிட்டான். இனிமே இப்படி தான் ஏதாவது ஒன்று கதை விட்டுட்டு இருப்பா. இவள்கிட்ட நின்றுட்டு இருந்தால் நமக்கு டென்ஷன் ஆகும்.
சுபா, பேசாம இரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா?
யாரு, நானா?
ஆமா சுபா, எதுக்கு இப்படி பேசுற?
என்ன நடக்குதுன்னு பாரு, அப்புறம் சுபா சொன்னது கரெக்டு தானே பின்னாடி சொல்லுவ.
அது அப்போ பாத்துக்கலாம். நீ மச்சான் எங்க? வீட்டுக்கு கிளம்பு.
ஓ, நான் வீட்டுக்கு கிளம்பணுமா?
சுபா, வீட்டுக்கு வரணும்ல சுபா, அதுக்கு சொல்றேன்.
ஓ, அது சொல்றியா? சரி சரி, வீட்டில் போயிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், வாங்க. ஆரத்தி எல்லாம் சொன்னேன்.
ஆ சரி சுபா, கரெக்டு போ. சரவணன். ஆ அர்ஜுன், கரெக்டாக வந்துட்டீங்களா? ஐயோ, மேரேஜுக்கு நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அர்ஜுன், கரெக்டாக வந்துட்டீங்க. சரவணன், நான் மேரேஜுக்கு வரதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இப்போ இம்மிடியட்டாக கிளம்பணும், கிளம்புங்க. அவங்கள கூட்டிகிட்டு போக தான் நான் வந்திருக்கேனே. அந்த விக்கி பையன் அங்கே நாங்கள் ரூமில் அடைச்சி வச்சுருந்தோம்ல, அங்கேருந்து தப்பிச்சிட்டான் சரவணன். எப்படி தப்பிச்சானே தெரியல. இது ஜன்னல் டோரை உடைச்சி அப்படி இப்படி தாண்டி தப்பிச்சிட்டான். எனக்கு ரொம்ப பயமாயிட்டு. அங்கேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான், அவன் இல்லைடா தப்பிச்சிட்டான் அப்படின்னு. ரொம்ப பயமாக இருக்குது. அவன் என்ன வேணாலும் சொல்லுவான். நான் அருணுக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன். அருண் உங்களுக்கு டக்குன்னு எங்காவது கூட்டிகிட்டு போக சொல்லிட்டான். நீங்கள் டக்குன்னு கிளம்புங்க, நம்ம கிளம்புவோம். ஐயோ, என்ன சொல்கிறீங்க? தப்பிச்சிட்டானா?
அர்ஜுனண்ணா தப்பிச்சிட்டானா அவன்? எதுவும் ப்ராப்ளம் பண்ணுவானானா?
அவன் தான் சைன் பண்ணி கொடுத்துட்டானே.
அஞ்சு, நான் சொல்கிறது உனக்கு புரியுதான்னு தெரில. அவன் சைன் பண்ணி கொடுத்துட்டான், அதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து அவன் சைன் பண்ணி கொடுத்ததுனால சரியான கானில் இருப்பான். கொலை கூட பண்ணதுக்கு துணிஞ்சிருவான். அதனால தான் நான் பயப்படுறேனே. அதனால அவன் என்ன வேணாலும் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கான். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்காவது போயே ஆகணும். டக்குன்னு கிளம்புங்க. நான் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா, சத்யா கூட ஊரில் தான் இருக்கா. சோனியோட சித்தி ஊர் இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் உங்களை விட்டுறேன். அங்கே ஊர் திருவிழா நடக்குது. அங்கே நீங்கள் போயிட்டு சேஃப்டியாக இருங்க.
என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? வீட்டில் வந்து ஒரு வந்து வாசலில் மிதிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு விளக்கேற்றணும், அப்புறம் ஆரத்தி எடுத்து அறவே இருக்கணும், அப்புறம் பால் பழம் இதெல்லாம் வீட்டில் ப்ரொசீஜர்லாம் இருக்குது. நீங்கள் என்னடான்னா அண்ணனை அங்கே கூட்டி போகிறேன் இங்கே கூட்டி போகிறேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. என்னங்க இது கல்யாணம் நடக்குது? இவ்வளோ பிரச்சனையில் எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணணுமா? சே, எங்கள் அண்ணனுக்கு இதெல்லாம் தேவையா? சும்மாவே இருக்காமல் இப்படி பண்ணி வச்சிருக்கு. அடித்து சொன்னேன் நான் முந்தா நாள் கூட, வேணாம் வேணாம் இந்த பொண்ணை விட்டுருனேன்னு. எங்கள் அண்ணன் கேட்டுச்சா?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சு நல்ல பிள்ளைங்க, நீங்கள் அதை மறந்துடாதீங்க. இப்போதைக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் பின்னாடி அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. அதை மறந்துடாதீங்க. இந்த இதெல்லாம் கண்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் பெட்டராக இருக்குங்க. நீங்கள் பயப்படாமல் இருங்க, சரியா? நான் என்னவா இருந்தாலும் ப்ராப்ளத்துக்கு நான் சால்வ் பண்ணிடுவோம். நானும் அருண். அருண் இப்போ ஸ்டேஷனில் இருக்கான். அவன் அங்கே இருக்கிறது தான் சேஃப்டி. அவன் அங்கேயே இருக்கட்டும். இப்போ நாங்கள் உங்கெல்லாம் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். சோனி, நீயும் குழந்தைய தூக்கிட்டு வா. ஏன்னா அஞ்சுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அங்கே. நீயும் கிளம்பு. உனக்கு எங்கள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் நான் அங்கே விட்டு நானும் அங்கே ஸ்டே பண்ணுறேன்.
அண்ணே அதெல்லாம் ஓகேண்ணே. அருண் அங்கே வரலையா? அருண் ஸ்டேஷனில் மாட்டிட்டாரே, விட்டுருவாங்கல்ல ஸ்டேஷன்ல இருந்து?
அங்கே இருக்கட்டும் சோனி, 2 டேஸ்க்கு ஆனாலும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் என்ன ரவுண்ட்ஸ் இருப்பான், ஆள் செட் பண்ணியிருப்பான் இந்நேரம் யார் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு. அது கொஞ்சம் பயமாக தானே இருக்குது. அதுக்கு தான் சோனி சொல்கிறேன், நாம் அந்த பக்கம் போயிட்டோன்னா அருண் சேஃப்டியாக ஸ்டேஷனில் இருக்கட்டும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
அர்ஜுன் தம்பி, நீ சொல்கிறது சரிதான்ப்பா. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போயிருப்பா எங்காவது. அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு நல்லா இருக்கட்டும்.
டக்குன்னு கிளம்புங்க, நம்ம கிளம்புவோம். ஆ சரிங்க அர்ஜுன், அவ்வளோதான். ஆ அஞ்சு போகலாமாங்க?
ஆ போகலாம்.
ஷீலானி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுருங்க, சரிங்களா? வீட்டில் விட்டுட்டு நீங்கள் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. நான் சோனி அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன் அங்கே.
ஆ அத்தையை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அர்ஜுன். நீ பார்த்து இவங்களை கூட்டிகிட்டு போயின.
ஆ அதை நான் பார்த்துக்கிறேன் ஷீலானி. நீங்கள் பத்திரமா அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுருங்க. அப்புறம் அப்பாவும் அருணும் அண்ணெல்லாம் அங்கே இருக்கட்டும். அப்புறம் இன்னொன்று ஷீலானி, நீங்கள் வீட்டில் இருக்கிறத விட வேற எங்கேயாவது சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா பெட்டர்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அர்ஜுன், பேசாமல் நாங்களும் உன் கூடயே வந்துடுறோமே அங்கே ஊருக்கு.
ஓ அப்படிங்கிறீங்க. அப்போ எல்லாருமே கிளம்பிடலாமா?
ஆமாம் அர்ஜுன், எங்கள் ரெண்டு பேரையும் வீட்டில் விட்டினா பயமாக இருக்குது. அவன் நம்ம வீடு கண்டிப்பாக அவனுக்கு தெரியும், வருவான், பிரச்சனை பண்ணுவான். நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவோம், நாங்கள் வேறு எங்கே போகிறதுன்னு தெரில. அதனால நீ எங்களே சேர்த்து அங்கே கூட்டிகிட்டு போயிடுறேன் ஊருக்கு.
அப்படிங்கிறீங்க. சரி ஓகே, அதே மாதிரி பண்ணிடுவோம். நாங்கள் வாங்க, எல்லாருமே வாங்க, நம்ம எல்லாரும் கிளம்புவோம், அங்கே போயிடுவோம்.
ஆமாம் அர்ஜுன், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால தான் அர்ஜுன் சொல்கிறேன், எங்களே சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் சேஃப்டியாக அங்கே ஊர்லேயே இருந்துக்கலாம்ல.
அப்புறம் பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்துக்கலாம் அர்ஜுன்.
அவங்க சொல்கிறது சரிதான் அர்ஜுன். நீங்கள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வாங்களேன். சரி ஓகே அம்மா, நீங்களும் கிளம்புங்க, அப்படியே போகலாம்.
ஆ சரிப்பா, அதுவும் கொஞ்சம் நல்லது தான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், கிளம்புங்க.
எடி, இது என்னது கலந்து வச்சுக்கிட்டு இருக்க ஆரத்தி மாதிரி?
மா, அஞ்சு இருக்கல்ல, அஞ்சுவும் இப்போ கல்யாணம் ஆச்சுல, ரெண்டு பேரும் இப்போதாம்மா கல்யாணம் முடிஞ்சிருச்சான். அந்த விக்கி பையன் இருக்கான்ல, அவனை அடைச்சி வச்சிருந்தாங்கல்ல, அவன் எஸ்கேப் ஆயிட்டானா. அதனால ஏதோ பிரச்சனை வரும்னு அர்ஜுன் மாமா இங்கே கூட்டிகிட்டு வர போறாராம் எல்லாத்தையும். அதனால ஆரத்தியில் கலந்து வை சோனி, வந்துருவோம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படியாடி? என்னமாடி இப்போ தப்புச்சான்? அவன் சரியான ரவுடி பயலாச்சே, அவன் எப்படினாலும் தப்பிப்பான்டி. அவன் தான் பொல்லாதவனாச்சே. உன் வாழ்க்கையை என்னென்ன பண்ண பார்த்தா எம்மா, தூக்கம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் என்ன கஷ்டப்பட்டோம். அப்படியாடி? நல்ல வேலை இப்படியோ கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இங்கே கூட்டி வந்துட்டா இங்கே நல்லபடியாக இருந்துக்குவா சேஃப்டியா. என்னம்மா?
அதுக்கு தாம்மா அர்ஜுன் மாமா நேராக இங்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேரையும்.
அடியே, அதுக்குன்னு இப்போவுமே சூடதெல்லாம் பற்ற வச்சுட்டு உட்காந்துருக்க கிறுக்கி. வந்ததுக்கப்புறம் பற்ற வச்சு எடுப்பியா? நூந்து தான் போக போகுது பாரு. லூஸ், இது கூட தெரியாதா உனக்கு?
மா, ஆர்வ கோளாறுல பற்ற வச்சுட்டேன் பார்த்துக்க.
அது சரி, சோனி வரலையா?
மா, சோனி வரலாம், சோனி மாமியார் இருக்காங்கல்ல அவங்களும் வராங்களாம், ஷீலா இருக்குல்ல ஷீலாவும் வராங்களாம், எல்லாருமே வராங்களாம்மா இங்கே.
ஐய, சித்திக்காரிட்ட போய் சொல்லுடி டக்குன்னு. சித்தி கொஞ்சம் தான் பூரியை சுட்டு வச்சிருக்கிறான், நிறையா சுட்டுட்டான்னா கூட அவங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. எப்படி எங்கேயும் இறங்காம தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நேராக இங்கே தான் வந்து சாப்பிட வருவாவ. அதனால சித்திகிட்ட சொன்னீன்னா டக்குன்னு சுடுவாள்ல.
ஆமாம்மா, நான் சொல்ல மறந்துட்டேன். சித்திட்ட சொன்னீங்கன்னா சமையலை சீக்கிரம் ஏற்பாடு பண்ணி வைக்கும்.
சொல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்க? போய் டக்குன்னு சித்திகிட்ட சொல்லு, சித்தி டக்குன்னு சமைச்சு வைப்பா. சித்தி சொல்லிக்கிட்டே இருந்தா சோனி வரல சோனி வரலன்னு. சோனி மட்டும் இல்லை, சோனி குடும்பமே இப்போ வருது.
அதான் அதான், எல்லாரும் வந்தாலும் ஜாலியாக தான் இருக்கும். பாவம் இல்லம்மா அந்த அஞ்சு பிள்ளை, எவ்வளோ பிரச்சனை அது வாழ்க்கையில் பாரேன்.
ஆமாம்மா, நல்ல பிள்ளையா இருந்துச்சு. ஆனால் யார் சொன்னாலும் இந்த விக்கி பேரை விட மாட்டேன்றுச்சு பாரு. அது தலையெழுத்து என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்மா, என்னதான் இருந்தாலும் அது துமுறு. மா, என் பிள்ளைங்க எங்க? உன்னை நம்பி தானே நான் விட்டேன்.
அடியே, ரெண்டையும் அழகா சாப்பாடு ஊட்டி விட்டு மேலே தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். ரெண்டு சிட்டு போல தூங்கிக்கிட்டு இருக்குது தெரியுமா?
பரவாயில்லம்மா, நான் தூங்க வைக்க படுற பாடு இருக்கே. ஒன்று தூங்குனா ஒன்று எழுந்திருக்கும், ஒன்று அதுக்கப்புறம் தூங்குனா இன்னொன்று எழுந்திருக்கும். ரெண்டையும் ஒட்டு மொத்தமாக தூங்கவே வைக்க முடியாது. நீ மட்டும் எப்படிம்மா தூங்க வச்ச?
சத்யா, அதுக்குன்னு ஒரு பொறுமை இருக்கணும், ஒன்னே மாதிரி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பேரையும் ரெண்டு சைடு தூங்க படுக்க வச்சுட்டேன். ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தேன், ஊ போட்டுட்டே இருந்துச்சுங்க, அப்படியே தூங்கிருச்சுக்கடி.
அது உண்மைதான்ப்பா, நமக்கெல்லாம் இந்த பொறுமை எருமையெல்லாம் கிடையாதும்மா.
சரி சரி, சூடத்தை நூற்று வை, அவங்க வந்ததுக்கப்புறம் பற்ற வச்சுக்கிறலாண்டி.
ஆ சரிம்மா.
நான் சித்திக்கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் பூரி மாவு பசைஞ்சு தர்றேன், அவ சுட்டு தரட்டும்.
ஆமாம்மா, சீக்கிரம் போய் சொல்லு, எல்லாம் நிஜமாக சாப்பிடாம தான் வருவாங்க.
ஆ சரி சத்யா.